அடியார்களே, 6 வருடத்திற்கு முன்பாக இந்த பாப்பா திவ்யாவும் அவருடைய தங்கை கீர்த்தியும் 10வது வகுப்பு மற்றும் 11 +2 முடித்துவிட்டு எங்கள் பகுதிக்கு வந்தார்கள். இவர்கள் மேற்கொண்டு படிப்பதற்காக சைவ சித்தாந்த அடியார்கள் சிறு உதவி செய்தார்கள். அந்த பணத்தை 2 வருடம் இவர்களுக்கு கொடுத்து உதவினோம். கீர்த்தியும் திவ்யாவும் நன்கு படித்து மேற்கொண்டு சிறப்பாக இருக்கிறார்கள். இப்பொழுது திவ்யா அவர்கள் 6 வருடத்திற்கு முன்பாக நாங்கள் கொடுத்த சிறு உதவியில் டிகிரி முடித்துவிட்டு 2 வருடத்திற்கு முன்பாக திருமணம் நடந்து அவருக்கு பவின் என்ற ஒரு ஆண்மகன் பிறந்துள்ளான். அவனை அடியார்கள் சார்பாக வாழ்த்துகின்றேன். அவரது தங்கை கீர்த்தி அவர்கள் பிஇ முடித்து இப்பொழுது இருக்கின்றார். இந்த பதிவை காணும் அடியார்கள் அக்கம் பக்கத்தில் யாராவது படிப்பதற்கு உதவி இல்லை என்றால் அவர்களுக்கு கொடுத்து உதவினால் திவ்யா போன்றவர்கள் படித்து மேல்நிலைக்கு வந்தது போல அனைவரும் சிறப்பாக படித்து மேல்நிலைக்கு வருவார்கள். நமது குழந்தைகளை நாம் படிக்க வைக்கிறது போல பிறருக்கும் படிப்பதற்கு உதவி செய்யுங்கள். இது ஒரு நல்ல ஒரு தகவலாக சொல்கின்றேன். இதற்கு உதவி செய்த நமது சைவ சித்தாந்த அடியார்கள் அனைவருக்கும் அடியேன் நன்றி சொல்கின்றேன். திவ்யா, சந்தோஷமா? 6 வருஷம் முன்னாடி கொடுத்தது உண்மைதானே? நீயும் நல்லா இரு. நீ எனக்கு முடிஞ்சிட எல்லாரும் உதவி பண்ணு. பவினுக்கு எங்கள் சார்பாக ட்ரெஸ் கொடுக்குறோம், வாங்கிக்கடா. தாத்தா கிட்ட வாங்கிக்க, எடுத்துக்க, எடுத்துக்கடா. நன்றி அடியார்களே, நன்றி.